நான் வெளியே இருக்கும் பொழுது என் மனதில் பல எண்ணங்கள் தோன்றின, சஞ்சலங்கள் இருந்தன. ஆனால் ஆசிரமத்திற்கு உள்ளே வந்த மாத்திரத்தில் என்னுடைய மனம் அமைதி பெற்றுவிட்டது. இந்த இடத்தில் மிக அருமையான ஆன்மீக அமைதி இருப்பதை உணர்ந்தேன் என்றார். அவரை அனுப்பிவிட்டு பகவான் என்னை கூப்பிட்டு, இதை பார்த்தாயா, இதை கேட்டாயா என்றார். ஆம் என்றேன். இந்த ஆசிரமத்தில் என் தந்தை விசேஷமான ஒரு சக்தியை நிரப்பி வைத்திருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனைகளோடு வருபவர்களும் இந்த ஆசிரமத்தில் நுழைந்த மாத்திரத்தில் இந்த அமைதியை, இந்த ஆனந்தத்தை உணர முடியும் என்று சொன்னார். ஆன்மீகத்தில் இல்லாதவர்கள் கூட ஆசிரமத்திற்குள் நுழைந்த பிறகு இந்த